ஈரானினுடைய அடுத்த தலைவர் தற்போது ரகசியமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. யார் அவர் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஈரானின் உச்ச தலைவராக இருப்பவர் அலி கமேனி. எண்பத்தி ஐந்து வயதான அலி கமேனி கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக அவர் இறப்பதற்கு முன்பு பதவி விலகலாம் என்று அவர் உயிரோடு இருக்கும் போதே அவருடைய மகன் மொஜ்தபா ஈரானின் புதிய தலைவராக பதவி ஏற்கலாம் எனவும் தற்போது இஸ்ரேலிய செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி ஈரானின் நிபுணர்கள் சபையின் அறுபதாவது உறுப்பினர்கள் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கமேனியின் கோரிக்கையின் பேர்ல ஒன்று கூடியிருந்தார்கள். அப்போது ஈரானின் அடுத்த தலைவர் குறித்து மிக ரகசியமாக முடிவெடுக்க உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் ஈரானின் அடுத்த தலைவர் தேர்வு குறித்து ரகசியம் காக்க சட்டசபை உறுப்பினர்கள் மிரட்டப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக இந்த கூட்டத்தில் ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனியின் இரண்டாவது மகன் மொஜ்தபாவை ஈரானின் தலைவராக தேர்வு செய்ய ஒருமனதாக உடன்பாட்டை எட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் மொஜ்தபாவை ஈரானின் உச்ச தலைவராக தேர்வு செய்ய அவைத்தலைவர் மற்றும் அவருடைய பிரதிநிதிகளால் வலியுறுத்தப்பட்டதாகவும் உறுப்பினர்கள் நேரடியாக மிரட்டப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. மேலும் எதிர்ப்புகளும் இருந்ததால் கூட்டம் மற்றும் அதன் விவரங்களை ரகசியமாக வைக்க வேண்டும் என சட்டசபை உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது எனவும் கூட்டம் தொடர்பாகவும் மொஜ்தபா தலைவராக தேர்வு செய்யப்பட்டது தொடர்பாகவும் ஏதேனும் தகவல் கசிந்தால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் அவர்கள் மிரட்டப்பட்டதாகவும் ஒரு சில தகவல் வெளியாகியிருக்கிறது. மொஜ்தபாவுக்கு எந்த அனுபவமும் இல்லாத போதிலும் அரசாங்கத்தில் எந்த முறையான பதவிகளிலும் அவர் பங்கேற்காத போதிலும் அவர்தான் ஈரானின் அடுத்த தலைவர் என்பது முன்கூட்டியே முடிவாகிவிட்டது எனவும் கமேனி தன்னுடைய மரணத்திற்கு பிறகு அடுத்த தலைவர் யார் என்பது தொடர்பாக எழும் எதிர்ப்புகளை தடுக்கும் வகையில இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் நிலவி வரும் நிலையில ஈரான் தலைவர் அலி கமேனி தற்போது கோமா நிலையில இருப்பதாகவும் ஒரு சில தகவல் வெளியாகி இருக்கிறது.